பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேகருடைய கேள்வி என்ன தெரியுமா? ஏன் என் ஜெபம் கேட்கப்படவில்லை? அநேகருக்குள்ள எழும்பி இருக்கிற கேள்வி என்னன்னா, ஏன் என் ஜெபம் இன்னும் கேட்கப்படவில்லை? நான் உபவாசம் இருக்கிறேன், அதிகாலையில் எழுந்து நான் ஜெபிக்கிறேன், எப்பொழுதும் அவரை துதிக்கிறேன், சபைக்கு தவறாமல் போய்விடுகிறேன், எல்லா கூட்டத்தையும் நான் அட்டன் பண்றேன், ஆனாலும் என்னுடைய ஜெபம் இன்னும் கேட்கப்படவில்லை, அதற்கு பதிலே இல்லாம இருக்குதுன்னு சொல்லி அநேகர் கேட்பது உண்டு. உங்கள் ஜெபம் கேட்கப்படாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் பிறரிடத்தில் அன்பு கூறாமல் இருப்பதே. நீங்க உங்க குடும்பத்துல, உங்க உற்றார் உறவினரிடத்துல, இல்லைன்னா உங்க அக்கம் பக்கத்துல யாரிடத்திலாவது மனத்தாங்கலையும் மனக்கசப்பையும் வைத்து கொண்டு நீங்க ஆலயத்தில் வந்து எவ்வளவுதான் துதித்தாலும் ஆராதித்தாலும் உபவாசித்தாலும் உங்கள் ஜெபம் கேட்கப்படாது. ஏனென்றால் கிறிஸ்து இயேசுவின் கற்பனையை நீங்கள் கை கொள்ளுகிற பொழுதுதான் இந்த இயேசுவிடத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் கற்பனை என்ன? அதுதான் அன்பு கூறுவது. ஆம் பிரியமானவர்களே, அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்வது. கிறிஸ்து இயேசுவுக்கு எது பிரியம்? உன்னை நேசிப்பது போல உன் சகோதரனையும் நேசிப்பது. இதை நீங்க யோசிச்சு பார்ப்பீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிடும். 1 யோவான் 3:22 சொல்லுகிறது, நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதை ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா, கிறிஸ்து இயேசுவின் கற்பனைகளை கை கொள்ளாமல் இருப்பதினால், அவருக்கு பிரியமானவைகளை செய்யாமல் இருப்பதினால். ஆக என கேட்கிற தேவஜனமே, அவருக்கு பிரியமானவைகளை முதலாவது செய்யுங்கள். யாரிடத்திலாவது மனத்தாங்கல் இருக்கும் என்று சொன்னால் உடனடியாக அவர்களிடத்திலே சமாதானம் பொருந்துங்கள். பின்பு கிறிஸ்து இயேசுவிடத்தில் வந்து ஜெபித்து பாருங்கள். உங்கள் ஜெபம் இமைப்பொழுதில் கேட்கப்படும். மீண்டும் சந்திப்போம். God bless you.